ஐயாவை தரிசனம் பண்ணுங்கள், உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். ஜீவசமாதி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுடைய கர்மங்கள் போக, சஞ்சத கர்மா, பிராத்த கர்மா, ஆகாச கர்மா. சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம், எல்லா புகழும் அண்ணாமலையா இருக்குது. ஐயா இப்போ நான் வந்து இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஆசனம்பட்டு கிராமம் வந்திருக்கோம். இந்த ஆசனம்பட்டு கிராமத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஜீவ சமாதி பார்க்க வந்திருக்கோம். அதை இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஸ்ரீ கம்பளி சித்தர் ராமமூர்த்தி சுவாமிகள் ஜீவ சமாதி பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. அதுதான் இப்போ ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி பார்க்க போகிறோம். வாங்க ஐயா போகலாம் வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சிங்க ஐயா. ஜீவ சமாதி, அதாவது ஜீவன்னா அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறாங்கன்னு அர்த்தம் ஐயா. அதான் ஜீவ சமாதின்னு அர்த்தம் ஐயா. அதான் ஜீவ சமாதி. இது உங்களை மகான்கள் ஜீவன் அடைஞ்சிட்டாங்க ஐயா. அதான் ஜீவன் உள்ள இடம்னா உயிர் உள்ள இடம், அதுதான் ஜீவ சமாதின்னு பேர் ஐயா. நம்ம கேள்விப்பட்டதான் இந்த ஊருக்கு வந்தோம். அற்புதமான ஒரு ஜீவ சமாதி. இங்கே வந்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து நோய், ரொம்ப நாளாக பித்த நோய், வாத நோய் உள்ளவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு இந்த உயிர் வந்து அவர் வந்து வணங்கிட்டு போனால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜீவசமாதி அஞ்சிருக்கிறாரு. அது ஆவணி மாதம் திங்கள், ஆவணி திங்கள் மிருகசீர நட்சத்திரத்தை ஜீவசமாதி அஞ்சிருக்கிறாருங்க ஐயா. அதுதான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்கிறோம். எப்போனா மறக்காமல் வந்தீங்கன்னா வேலூர்லேருந்து நம்ம ஆலாங்க ரூட்டு, அதாவது ஒடுக்கத்தூர் ஆன ஆலாங்க ரூட்டில் இது ஒரு ஆசனம்பட்டுன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜீவசமாதி அஞ்சு அஞ்சிருக்கு அடைஞ்சிருக்கிறாரு. மெயின் பைபாஸ்லேயே இருக்குதுங்க இந்த கோயில் வந்து மெயின் பைபாஸ்லேயே இருக்குது ஜீவசமாதி. கண்டிப்பாக வாங்க, மறக்காமல் வந்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தில் இந்த ஜீவசமாதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு தேசத்து மாரியம்மன் கோயில் இருக்குது. அதையும் உங்களுக்கு நம்ம வீடியோவில் காமிக்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த ரூட்டில் வாங்க. பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது இந்த கோயில். அற்புதமான ஒரு தேசத்து மாரியம்மன் கோயில்னு சொல்கிறாங்க ஐயா. அந்த தேசத்து மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இந்த இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் வாங்க. பைபாஸ் ரோட்டில் பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோயில். மறக்காமல் வாங்க, ஜீவசமாதி வாங்க, ஜீவசமாதி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அற்புதமான திருத்தலம் அந்த அம்மன் கோயில் இப்போ பார்க்க போகிறோம் பக்கத்தில். இந்த அம்மன் கோயில் பக்கத்தில் தான் ஜீவசமாதி இருக்கு ஐயா. அதாவது வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஆசிரம்பட்டு கிராமம், அங்கே தான் வந்திருக்கோம். அப்படியே பக்கத்தில் வந்திருக்கோம். அப்படியே பக்கத்தில் இந்த அம்மன் கோயில் அப்படியே நம்ம வீடியோ காமிக்கிறோம். அப்படியே பாருங்க ஐயா. அழகான ஒரு வேப்ப மரம். மெயின் பைபாஸ் ஓரமே இருக்குது இந்த கோயில்.
அப்படியே கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. அற்புதமான ஒரு தேசத்து மாரியம்மன் கோயில், கம்பளி சித்தர் ஜீவ சமாதி ஐயா. இந்த கோயில் பக்கத்தில் தான் கம்பளி சித்தர் ஜீவ சமாதி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மறக்காமல் வாங்க. ஜீவ சமாதி, அற்புதமான ஒரு ஜீவ சமாதி பக்கத்தில். அது பக்கத்தில் தான் இப்போ அம்மன் கோயிலை பார்த்துன்னுக்குறோம். மெயின் பைபாஸ்லேயே இருக்கு ஐயா அந்த கோயில். நம்ம ஆலாங்கத்துலேருந்து, அதாவது திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்தீங்கன்னா ஆலாங்கத்துலேருந்து நம்ம ஒடுக்கத்தூர் போகிற ரூட்டில் ஆசனம்பட்டு கிராமம் மெயின் பைபாஸ்லேயே இருக்குதுங்க ஐயா இந்த கோயில். சப்போஸ் நம்ம வேலூர்லேருந்து வந்தீங்கன்னா, வேலூர்லேருந்து ஒடுக்கத்தூர் வந்தீங்கன்னா, ஒடுக்கத்தூர்லேருந்து அணைக்கட்டு, ஒடுக்கத்தூர், ஆசனம்பட்டு வழியாக வந்தீங்கன்னா அந்த ஆசனம்பட்டு கிராமத்துக்கு நீங்கள் வரலாங்க ஐயா. பக்கத்தில் அற்புதமான ஒரு நம்ம ஒரு அம்மன் கோயிலில் தான் பார்த்துன்னுக்குறோம், தேசத்து மாரியம்மன் கோயில். மறக்காமல் வாங்க. மறக்காமல் வந்து இந்த பக்கத்தில் தேசத்து மாரியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். மறக்காமல் ஜீவசமாதி வந்து பாருங்கள். ஜீவசமாதினா ஐயா மகான்கள், அதாவது சித்தர்கள் தான் ஐயா. அவங்கெல்லாம் சித்தர்கள் வந்து தியானம் அடைஞ்சு மகான்கள் ஆயிட்டாங்க. அதான் ஜீவசமாதின்னு பேர். இப்போ சாதாரண மனிதர்கள் இருந்தாங்கனாக்கா அது வந்து வெறும் சமாதி. மகான்கள் அதாவது அவங்க உடலை விட்டு உடல் போனாலும் அவருடைய ஜீவன்கள் இங்கே இருக்கும் ஐயா. அந்த ஜீவ சமாதி அந்த விநாயகர் கோயிலை பார்த்துன்னு இப்போ நம்ம. கோயிலுக்கு முன்னாடி விநாயகர் கோயில் இருக்குது, ஜீவசமாதிக்கு முன்னே. அப்புறம் நவகிரகமும் இருக்குது. நவகிரகத்தை நம்ம பார்க்குறோம். ஜீவசமாதிக்கு முன்னே நவகிரக ஸ்தலங்கள் இருக்குது. மறக்காமல் வந்து பாருங்கள். மிருகசீர நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அஞ்சிருக்கிறார். ஆவணி மாதம் திங்கட்கிழமை நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜீவசமாதி அஞ்சிருக்கிறாரு. மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்காக அந்த ஜீவசமாதியை காமிக்கிறோம் பாருங்கள். ஸ்ரீ கம்பளி ராமமூர்த்தி சுவாமிகள் சித்தர் ஜீவசமாதி பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஜீவசமாதி அஞ்சிருக்கிறாரு. மறக்காமல் வாங்க, ஐயாவை தரிசனம் பண்ணுங்கள், உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். ஜீவசமாதி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுடைய கர்மங்கள் போக, சஞ்சத கர்மா, பிராத்த கர்மா, ஆகாச கர்மா, அதாவது ஒரு முன்னோர்கள் சாபதோஷம் எப்படி, அதாவது ஒரு ஜா நம்மளுடைய ஜாதகத்தில் முன்னோர்கள் சாபதோஷம், பூர்வீக சாபதோஷம் இருக்கிறவங்களாம் இந்த ஜீவ சமாதி வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா பௌர்ணமி நாளில், பிரதோஷ நாளில் வந்து, இல்லை திங்கக்கிழமை சோமவார நாளில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுடைய கர்ம தோஷங்கள் வெளி வெளிப்படுங்க ஐயா. நிச்சயமாக கர்மங்கள் வெளிப்படும். அதான் ஜீவ சமாதி நம்ம சொல்கிறோம் ஐயா.
யார் யாருக்கு புத்திர பாக்கியம் இல்லையோ, யார் யாருக்கு திருமண தடை இருக்கோ ஜாதகத்தில், யார் யாருக்கு அரசாங்க வேலை கிடைக்கலையோ, அவங்கள மறக்காமல் வந்து ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்க. ஓகே, எல்லாம் நீ வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் மறக்காமல் ஐயாவை பார்த்துட்டீங்களா? ஐயா இவர் தான் நம்ம ஜீவ சமாதி. ஐயாவை பார்த்துட்டோம். ராமமூர்த்தி சாமிகள் ஜீவ சமாதி அணிஞ்சிருக்காங்க. அதான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஐயா இவர் தான் ஜீவ சமாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஜீவ சமாதி அணிஞ்சிருக்கிறாரு. ஐயா நம்ம வீடியோலாம் பார்த்தீங்களா? சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.